உங்களை ஏமாற்றினவர்கள் உங்கள் சர்வன்ஸாக மாற கர்த்தர் ஆண்டவர் அந்த சாபத்தை அவர்களுக்கு கொடுப்பார். நீங்கள் என்றென்றைக்கும் முதலாளிகளாக உட்கார கர்த்தர் அருள் செய்வார். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஏமாற்றப்பட்டவர்களாய், வஞ்சிக்கப்பட்டவர்களாய், இல்ல நீங்க நம்பினவங்க உங்களோடு கூட நயவஞ்சகமாக பேசி நீங்க நம்பும்படியாக சில காரியத்தை செய்து உங்களை கவிழ்த்து போட்டுவிட்டு இப்போ நீங்க ஒரு ஃபேக் ஸ்மைலோட உட்கார்ந்து இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே ஆனால் கர்த்தர் உங்களோடு கூட பேசும்படியாக இதே ஒரு சூழ்நிலையிலே யோசுவா நின்று கொண்டு இருக்கின்றதை நமக்கு காண்பிக்கின்றார். கிபியோனியர் மக்கள் இஸ்ரவேல் மக்களை மேற்கொள்ள முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா அவங்க எல்லாம் கூடி சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டுகிறார்கள். எப்படி என்று பார்க்கும்பொழுது, நாம இஸ்ரவேல் மக்களிடத்திலே போய் நல்லபடியாக பேசி அவங்களை ஏமாற்றி யோசுவாவும் மற்ற மக்களுக்கும் நாம அவங்களுக்கு வேண்டிய உணவெல்லாம் கொடுத்து, திராட்சை துருத்தி எல்லாம் கொடுத்து, சில பேருக்கு உணவு சாப்பாடு அப்படின்னு சொன்னாவே என்ன மெனுன்னு கேட்பாங்க. அந்த மெனு சொல்லும் பொழுது சில பேருக்கு வாய் ஊறும். அப்படிப்பட்ட மக்களிடத்திலே நாம எச்சரிக்கையாய் இருக்கவே, அப்படிப்பட்ட மக்கள் இதை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே ஆனால் எச்சரிப்போடு இருக்க வேண்டும். நாம எங்கே போகிறோம், யாருடன் சாப்பிடுகிறோம், யாருடன் கலந்து கொள்ளுகிறோம், என்ன பேசுகிறோம் என்பதை நினைவிலே நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். யோசுவா அப்படி ஏமாந்து போகிற காரணத்தினாலே யோசுவா ஒன்பதாவது அதிகாரத்தின் பதினான்காவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அப்பொழுது இஸ்ரவேலர் கர்த்தருடைய வாக்கை கேளாமல் அவர்களுடைய போஜன பதார்த்தத்தில் சிறிது வாங்கி கொண்டார்கள் என்று பார்க்கின்றோம். அவங்க அங்க பேசுறாங்க பாருங்க, கிபியோனியர் மக்கள் அந்த இடத்துல அவங்க கொடுத்த அந்த போஜன பதார்த்தத்தை வாங்கி கொண்டு சாப்பிடபடினாலே கர்த்தர் அவர்கள் மீது கோபம் கொள்ளுகிறார். அவர்கள் தோல்விகளை சந்திக்கின்றார்கள். அப்போ ஆஹ் யோசுவா உடனே போறார். யோசுவாவின் இடத்திலே நாம கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம், இந்த தோல்வியை சந்தித்த பிறகு மனம் சோர்ந்து கர்த்தரிடத்திலிருந்து விலகி விடாமல், ஆண்டவரே நான் உண்மை நம்பினேன், நீங்க என்னை கைவிட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டு பின்வாங்கி போகாமல் இன்னும் அதிகமாய் முன்வாங்கி சென்று அவரிடத்திலே கேட்கிறார். அப்ப கர்த்தர் வெளிப்படுத்துறார், இந்த பாரு இப்படிதான் நடந்தது, அவங்க உங்க கூடவே இருக்காங்க, ஆனா நீங்க அவங்கள கொன்னு போட்டுறாதீங்க அப்படின்னு ஒரு கட்டளை இடுகிறார். அதற்கு பிறகு யோசுவா என்ன செய்கிறார்? கிபியோனியரை கொன்று போடாமல் அவர்கள் செல்கிற இடமெல்லாம் பலிபீடம் கட்டும் பொழுது அங்கே விறகு வெட்டுகிறவர்களாயும் தண்ணி எடுக்கிறவர்களாயும் எப்பொழுதும் நீங்க இருப்பீங்க. நீங்க உங்களை கொன்று போட மாட்டேன், ஆனா you will only be my servants in my life என்று சொல்லி அந்த சாபத்தை கர்த்தர் அவர்கள் மீது செலுத்துகிறார். உங்களை ஏமாற்றினவர்கள் உங்கள் சர்வன்ட்ஸாக மாற கர்த்தர் ஆண்டவர் அந்த சாபத்தை அவர்களுக்கு கொடுப்பார். நீங்கள் என்றென்றைக்கும் முதலாளிகளாக உட்கார கர்த்தர் அருள் செய்வார். இந்த ஒரு நிச்சயத்தோடு கர்த்தரிடத்திலே நாம் போய், ஆண்டவரே நான் நாம் நம்பி ஏமாந்து போயிட்டேன், வஞ்சிக்கப்பட்டு விட்டேன், என்னை வஞ்சகமாய் நயவஞ்சகமாய் பேசி கவிழ்த்து விட்டார்கள் என்று ஆண்டவரிடத்திலே சொல்லும் பொழுது ஆண்டவர் சில காரியங்களை உங்களுக்கு காண்பிப்பார். யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் எப்படி சபிப்பாரோ, கர்த்தர் எப்படி மன்னிப்பாரோ அப்படி அவர் செய்து கொள்ளட்டும். நாமோ ஆனா என்றைக்கும் ஜெயத்தோடு வாழ கர்த்தர் உதவி செய்வார். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இன்றும் நாங்கள் வஞ்சிக்கப்பட்டவர்களாக நயவஞ்சகமாய் எங்களை பேசி கவிழ்த்து போட்ட கூட்டத்தின் மத்தியிலே, ஓநாய்கள் மத்தியிலே ஆடுகளாய் சுற்றி கொண்டிருக்கிறோம். எங்களை காப்பாற்றி எங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும்படியாக, எங்கள் பாவக்கறை குற்றங்களை மன்னித்து எங்களை தூக்கி சுமந்து கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.